முத்தழகு ரொம்ப நாளா நான் சொல்லின்னு இருந்த ரிவ்யூ தாங்க. இப்போ நடுவுல கொஞ்சம் விட்டுட்டேன், இப்போ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன். முத்தழகு பூமியும் சரவணனும் சேர்ந்தாச்சு. தனம் கொண்டாந்து குழந்தைய கொடுத்தாச்சு. இவங்க வீட்டுல சந்தோஷம் அலைப்பாயுது. இப்பதான் பூமி சொல்றான், என்னுடைய குழந்தையுடைய அருமை எனக்கு இப்பதான் தெரியுது. குழந்தை எங்க அப்பா அம்மாவுடைய மேல இருக்க பாசத்தை விட பெத்த குழந்தை மேல எவ்வளோ பாசம் இருக்குன்றது எனக்கு இப்ப தெரியுது. முத்தழகு நாம ரெண்டு பேரும் இனிமேல் பட்டு முத்தழகு பூமிநாதன் கிடையாது, அம்மா அப்பாவா ஆயிட்டோம் அப்படின்ட்டு அவன் அப்படியே பாச மழை பொழிஞ்சிட்டு இருக்காரு. பூமி அவ்வளோ நல்லா நடிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ முத்தழகுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த குழந்தை சரவணன் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கான். தனம் தான் கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் தெரியும் நம்மளுக்கு, தனத்துடைய குழந்தை தான் இது. ஆனா இது மாத்திட்டு இருக்கு. அத இப்போ முத்தழகு முத்தழகு தன்னுடைய குழந்தையா வச்சிட்டு இருக்கிறா. இப்ப இவங்க இவன் சொல்றான், அன்னைக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு இருக்கான், எல்லாம் ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து முத்தழகிட்ட கொடுத்து, இதெல்லாம் நீ போட்டுக்கோ, புடவையே போட்டு போட்டு எனக்கு போர் அடிக்குது, தினம் தோசை சாப்பிட்டா எப்படி இருக்கும், மூணு நேரமும் தோசை சாப்பிட்டா கஷ்டமா தானே இருக்கும், அது மாதிரி தான் நீ புடவை கட்டுறது, நீ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுட்டு வா அப்படின்ட்டு பூமி ரொம்ப காதலா முத்தழகு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான். முத்தழகு ஐயோ இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுங்க அப்படின்னு சொல்றான். ஆனா அவ போட்டு போடுவான்னு நினைக்கிறேன். சேலத்துல உம் ஏலகிரி மலைக்கு போறாங்க. ஏலகிரி மலைக்கு போய் முருகருக்கு வெள்ளிக்காப்பு தங்க கா தங்க வேல் சாத்தத்துக்காக வேண்டின்னு இருக்கா. அதை நிறைவேற்றுறதுக்காக போறாங்க. தங்க கா தங்கத்துல வேலு முருகருக்கு சாத்துறதுக்காக இவ இவ இவங்க தங்கச்சி தங்கச்சியுடைய இது அவளுடைய அவளுடைய குழந்தை அவளுடைய குழந்தை அஞ்சலியுடைய குழந்தை, அப்புறமா இவங்க குழந்தை நாலு ஆறு பேரும் ஏலகிரி மலைக்கு போறதுக்காக இருக்கும்போது அவளுக்கு அஞ்சலியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. ஏன்னா இத்தனை நாள் அஞ்சலியுடைய குழந்தைக்கு முத்தழகு தானே பால் கொடுத்துட்டு இருந்தா, இப்ப பால் கொடுக்கறதுக்காக அவளுடைய குழ அவளுடைய பெண் குழந்தைய தூக்கிட்டு போகும்போது இவங்களுக்கு கோவம் வருது. முத்தழகு கிட்ட இருந்து தன்னுடைய குழந்தைய பிரிச்சே தீரணும் அப்படின்ட்டு அஞ்சலி திரும்ப குரூயலா திட்டம் போடுறா. அவளுக்கு இதே வேலையா போச்சு, இன்னொருத்துடைய லவ்வரு இன்னொருத்துடைய குழந்தை இதுதான் அவளுக்கு சொந்தமா இருக்குது, இந்த தடவை நான் விட போறது கிடையாது அப்படின்ட்டு அவளுடைய முத்தழகுடைய தங்கச்சி இங்கதானே வளர்க்கப்பட்டிருக்கா, அவகிட்ட வந்து சொல்றா. அப்ப சொல்றா, நீ அவளை உன்னுடைய பொண்ணை பிரிஞ்சினா அவ ஒரு தடவையே மயக்கமாயி விழுந்துட்டா, திரும்பவும் நீ பிரிக்காத அப்படின்னு சொல்றா. முடியவே முடியாது, அதுக்கு ஃபீட் பண்றதுக்கு இவளால முடியாது இல்லையா, அதுக்காக ஃபீட் பண்றதுக்காக ஒரு டாக்டர் டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்டு ஒரு ஃபீட் பண்றதுக்காக ஒரு ஆள் ஏற்பாடு பண்றதுக்காக அம்மாவும் பொண்ணு திட்ட திட்டம் போடுறாங்க. முத்தழகுக்கும் பூமியுடைய காதல் இதுல வேற லெவலா இருக்கு.